Lakshmanan, Ariyandipatti, Sivaganga மாவட்டம், சிங்கம்புணரி தாலுகா.
மாவட்டம். சோலாரு ஒரு போய் பார்த்து வந்து தான் சோலார் மா போட்டோம்.
ஈச்சம்பட்டி அம்மாவட்டி சோலார் போட்டுருக்காங்க.
ஈச்சம்பட்டில் போய் பார்த்து வந்து தான் போட்டோம்.
பார்த்து வந்து இந்த கம்பெனிக்காரங்க நல்ல முறையாக
இந்த கம்பெனிக்கார நல்ல முறையாக போட்டு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. உடனே போட்டு கொடுத்துட்டாங்க.
ரெண்டு
ரெண்டு ஹெச்பி மோட்ரு போட்டிருக்கான்.
ரெண்டு அடி ஓட்டு ஒன்றரை அடி தண்ணி வெளில வந்துருக்கு.
ஒன்றரை
ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வருது.
திருப்தியாக விவசாயம் பண்ணலாம்னு.
விவசாயம் பண்ணலாம் நல்லா. சோலார் போட்டு பயன் பயன்படலாம்.
ம் போரில் எந்த அளவுக்கு தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு சோலார்காரங்க தண்ணி எடுத்து கொடுப்பாங்க.
ம் அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து கொடுப்பாங்க.
விவசாயம் பண்ணுறதுக்கு திருப்தியாக இருக்கும்.
திருப்தியாக இருக்கும்.
கரண்ட்டு தான் வேணுங்கிறது இல்லை.
இல்லை
சோலார் போட்டால் நல்லா விளையா விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க.
நல்லா எடுத்து கொடுக்குறாங்க.
இது ஈச்சம்பட்டி அம்மாவட்டி எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா திருப்தியாக ஓடிட்டுருக்கு.
போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா தான் திருப்தியாக ஓடுது.
ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டு இருக்கு.
இதில்
எதுவும் ஃபால்ட்னாலும் உடனே வந்து பார்த்து கொடுத்துருவாங்க.
பார்த்து கொடுத்துருவாங்க.
இப்போ ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷமே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. எந்த எந்த வேலையாக இருந்தாலும்.
போட்டு கொடுத்துருவாங்க. நல்லா வந்து வேலை பார்த்து கொடுத்தாங்க.
ம் இல்லை ஆ
வேலையெல்லாம் ரெடி, வேலையெல்லாம் உடனே பார்த்து.
உடனே சொன்ன உடனே வந்து பார்த்து கொடுத்தாரா.
எல்லாம் நல்ல பொருள், நல்ல தரமான பொருள், எதுவும் ஃபால்ட் ஆகாது. இருபத்தஞ்சி வருஷம் கேரண்டி போடும். ஆறு ஏழு வருஷத்துக்கு கேரண்டி.
சரிண்டி.
போரில் தண்ணி இருக்கணும். தண்ணி இருந்தால் யார் வேணாலும் போட்டு விவசாயம் பண்ணலாம்.
தண்ணி இருக்கணும். தண்ணி இருந்தால் யார் வேணாலும் போடலாம், விவசாயம் பண்ணலாம்.
ம்.